நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
புங்கனூர் காப்புக்காட்டு பகுதியை ஆக்கிரமிப்பு செய்தவர் மீது வனச்சரக அலுவலர் ராஜா தலைமையில் கைது நடவடிக்கை. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் அன்சா நகரைச் சேர்ந்த ஆதம் பாஷா என்பவரின் மகன் கரீம் பாஷா. ஆற்காடு வனச்சரகம் ஆற்காடு பிரிவு புங்கனூர் காப்புக்காடு அன்சா நகர் பகுதி காப்புக்காட்டில் வன ஆக்கிரமிப்பு செய்ததாக கிடைத்த ரகசிய தகவலின் பெயரில் விரைந்து சென்ற வன அலுவலர் ராஜா தலைமையிலான வனவர்கள் ஆக்கிரமிப்பு செய்த கரீம் பாஷா என்பவரை விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் ஆக்கிரமிப்பு செய்த கட்டிடங்களை அப்புறப்படுத்தினர். கரீம் பாஷா என்பவரை கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டார். வன அலுவலர் ராஜா கூறுகையில், இதுபோன்று காப்புக்காட்டு பகுதிகளை யாரேனும் ஆக்கிரமிப்பு செய்தால் அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார்.